மணிக்கு பதினாறு ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் உள்நாட்டில் உருவாக்கி சாதனை படைத்துள்ள ஏமன் ஹவுதி படை. அமெரிக்க கூட்டுப்படைகள் கடும் அதிர்ச்சி. அன்பு, கருணை இவைகள்தான் உலகை ஆட்சி செய்கின்றன என நாம் நம்பினாலும் உண்மையில் ஆயுதங்கள் தான் உலகை ஆட்சி செய்கின்றன. குட்டி நாடான இஸ்ரேல் கடந்த ஒன்பது மாதங்களாக சுமார் நாற்பதாயிரம் பாலஸ்தீனியர்களை படுகொலை செய்துள்ளது. இதனை தடுக்கும் சக்தி உலகின் எந்த நாட்டிடமும் இல்லை. இதற்கு காரணம் இஸ்ரேலின் பணபலமும் ஆயுத பலம், அரசியல் பலம்தான். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி வரும் ஏமன் ஹவுதி படைகள் உலகின் அதிநவீன ஆயுதங்களில் ஒன்றாக ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை உருவாக்கி அதனை பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் என்பவை மணிக்கு பதினாறாயிரம் கிலோமீட்டர் வரை வேகமாக சென்று தாக்கும் திறன் கொண்டவை. அதாவது ஒலியை விட பதினைந்து மடங்கு வேகத்தில் செல்லக்கூடியவை. இந்த வகை ஏவுகணைகளை டோம் உள்ளிட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளால் தடுக்க முடியாது. அண்மையில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய ஈரான் ஹைபர்சோனிக் ஏவுகணை பயன்படுத்தியதாக அறிவித்தது. இந்த நிலையில்தான் இதே போன்ற ஏவுகணைகளை உள்நாட்டில் தங்களும் உருவாக்கியுள்ளதாக ஏமன் ஹவுதி படைகள் அறிவித்துள்ளன. இந்த வகை ஏவுகணை தடுக்கும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை அவசர அவசரமாக இஸ்ரேல் செய்து வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. ரஃபேல் நிறுவனம் இதற்கான ஆராய்ச்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. America, China, Russia, Iran, India உள்ளிட்ட சில இராணுவ வலிமை படைத்த நாடுகளிடம் மட்டுமே உள்ளன. அத்தகைய ஆயுதங்களை ஏமன் படைகள் எப்படி உருவாக்கினார்கள் என்பது பேசுபொருளாகியுள்ளது. ஈரானின் உதவியின்றி இதனை அவர்கள் உருவாக்கி இருக்க முடியாது என மேற்கத்திய ஊடகங்கள் சந்தேகம் எழுப்பியுள்ளன.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.